அம்பேத்கருக்கு மாலை ஐயா பெரியாருக்கு மாலை திருவிழா கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க மாலை மறைமலை அடிகளுக்கு நீங்க போடணும் தமிழ் தென்றல் திருவிக்காக போடணும் தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளையும் போட்டணும் எங்க தாத்தா இரட்டமலை சீனிவாசனையும் போட்டணும் இன்னைக்கு போய் அவர் நூறு ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருக்கும் தமிழ்நாடு இருக்குமா கட்சி வைக்கல மாநில தன்னாட்சிங்கிறது வெற்று வார்த்தையை தவிர இந்த எழுபத்தி ஆண்டுகளை நீங்க காப்பாற்றி வச்சது சொல்லுங்க மது கடையை ஒழிக்கிறதுக்கு மதுவை ஒழிக்கிறதுக்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசே மதுவை ஒழிந்து திறந்த வேவை மதுக்கடையை திறந்தது மாநில அரசா இந்திய ஒன்றிய அரசு மதுக்கடையை திறந்த நீ அப்புறம் சாவி அவன் கொடுத்துட்டிய அவன் வந்து கூட்டணுமா எப்படி கதை திடீர்னு காவல்துறை மேல் நம்பிக்கை வர மாட்டேது சிபிஐ சிடி விசாரணை திருப்பி சிபிஐ நீ தானே மாநில சுயாட்சி பேசுங்க மாநில தன்னாட்சி அப்படியே சீதி விசாரணை சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க தூப்பு இல்ல அதுக்கு வலிமை இல்ல அதுக்கு ஆற்றல் இல்லையா அந்த உரிமையை கூட வச்சுக்க மாட்டீங்களா அத இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு சாதி வாரி இடஒதுக்கீடு கொடுத்தது யாரு அருந்த இதற்கு மூணு விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லுங்க கொடுக்குற உரிமை இருக்கு இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு கொடுக்குற உரிமை இருக்கு பத்து புள்ளி அஞ்சு அந்த வன்னியர்களுக்கு படையாட்சிகளுக்கு கொடுத்தது யாரு மாநில அரசு கொடுக்குற உரிமை இருக்கு கொடுக்கற உரிமையை பெற்று சாதிவாரி கணக்கு எடுக்கிற உரிமை பெறலையா இந்த நாடகத்தை எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன நீங்க போடுற நாடகம் ஒரே திரைக்கதை ஒரே வசனம் அதே மூஞ்சி ஒண்ணு வசனத்தையாவது மாத்தி தொலைங்கதையே மாத்துங்க பதில் சொன்ன நீங்க கேட்டீங்க இந்தி திணிச்சது யாரு இந்திய திணிச்சது யாரு இந்திய ஒன்றிய அரசு காங்கிரஸ் அரசு காங்கிரஸ் ஆட்சி எதிர்த்து போராடினது நீங்க இல்ல மாணவர்கள் மற்றும் பொதுவான மக்கள் நீங்க பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்தீங்க இந்தியை திணிச்சவனோடவே செஞ்சு கூட்டணி வச்சது யாரு மிஸ்ஸாவை கொண்டு வந்து உங்களை ஒடுக்கினது யாரு காவிரி நதினி உரிமையை பறிச்சது யாரு கச்சத்துல எடுத்து கொடுத்தது யாரு நீர் உரிமைகள் எல்லாம் பறி கொடுத்தது யாரு எல்லா கல்வி பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு மருத்துவ உரிமை தூக்கிட்டு போனது யாரு சாலை ஓடுதல் பராமரித்தல் தேசிய நெடுஞ்சாலை எல்லாம் தூக்கிட்டு போனது யாரு மொத்த வரையும் வாரிச்சு எடுத்துட்டு போனது யாரு இதையெல்லாம் பாத்துட்டு இதெல்லாம் அங்க கொடுத்துட்டு என்ன மாநில உரிமை பத்தி இருக்கனி மின் உற்பத்தி விநியோகம் இப்ப யாருக்கு அவங்களும் மாநில தானே பேசுறாங்க சரி கையெழுத்து போட்டாங்கல்ல நீங்க வாங்கிட்டு வந்தீங்க நீங்க போய் போராட்டி வாங்கிதான் முப்பத்தி ஒன்பது இப்ப நாற்பது வச்சிருக்கீங்களா உறுப்பினர்களா அப்பூ முட்டைய அப்படியே உட்கார்ந்து இருந்துச்சு வர்றதுக்கு அப்ப பேசாம என்ன பண்ணீங்க தொடர்ச்சியா மீனவன கடத்தி கொண்டு போறான் அவங்க சிறை பிடிக்கிறான் படக பறிக்கிறான் மொட்டை அடிச்சு விடுறான் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க இங்க பெருமை வேற கிடக்கு எழுபத்தி அஞ்சு ஆண்டு முப்பது விடா என்னது உங்களுக்கு ஒரு அங்கும் கொண்டாட்டம் நாட்டு மக்களுக்கு திண்டாட்டத்தவரை வேற என்ன இருக்கு கூட்டணிக்கு அவர் அழைச்சா இல்லைங்க பாத்து பார்த்திருக்கு நான் யார் கூட்டி நீங்க அழைச்சு காத்து இருக்கிறங்க நீங்க என்ன அப்படி பேசுறீங்க தப்பு சொல்லாதீங்க என் கொள்கையை ஏற்று இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தலைவர் யாரு அவர்களே எனக்கு தலைவன் யாரு உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்ல எனக்கு ஒரு கோட்பாடு கொள்கை எனக்கு பாதை பயணம் இலக்கு எல்லாம் தெளிவா இருக்கு புரியுதா இது என்னுடைய கோட்பாடு கிடையாது பல ஆண்டுகளுக்கு பல நூறு ஆண்டுகளா என்னது முன்னோர்கள் தூக்கி சும்ந்த கனவு எங்களுடைய தலைவன் தூக்கிச் சும்மந்த கனவு நாங்கள் ஒரு லட்சியவாதிகள் நாங்கள் வந்து ஒரு உயர்ந்த லட்சியத்தை தூக்கி சுமக்குற லட்சியவாதிகள் வெறும் அரசியல்வாதிகள் இல்லை எனக்கு என் நாட்டை எப்படி மாத்தி படைக்கணும் கல்வி இப்படி இருக்கணும் மருத்துவம் அப்படி இருக்கணும் வேளாண்மை இப்படி கட்டமைக்கணும் நீர்வளத்தை எப்படி பெருகணும் இப்படி தடையற்ற மின்சாரத்தை இந்த வழியில உற்பத்தி செய்து சூழலுக்கு கேடு இல்லாத மின் உற்பத்தியை செய்து கொடுக்கணும் அப்படி இருக்குது என் பிள்ளைகளுக்கு இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் இப்படி இருக்கணும் வறுமை பசிங்கிற சொல்லு இல்லாம ஒழிக்கணும்னு ஒரு கனவு இருக்கு இந்த பூமி தாயை நான் பச்சை பர்வேல போத்தணும்னு நினைக்கிறேன் அது நீ அப்படி இல்லையா புவி வெப்பமாது பருவநிலை மாறிடுச்சு மாத்தினியா மாறிச்சா கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா இருங்க அப்பா எனக்கு ஒரு கனவு இருக்கு இதை ஏற்றுக்கொண்டு எவர் வரின்னு ஏற்போம் குறிப்பா இந்திய திராவிட கட்சிகள் தவிர்த்து நாங்க உட்கார்ந்து எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலம்பா இவர் இருப்பாரா எந்திரிச்சு போவாரா கூட்டணியில் இருக்கிறவரு அதை யோசிக்கணும் இல்ல தம்பி வந்து இந்த எங்க அண்ணன் செய்யறது சரின்னு ஏற்றுக்கொண்டு வந்தால் ஏற்கிறது இல்லைன்னா அவர் அவர்களை மாலை அம்பேத்கருக்கு அதே போல கையாறு அதே போலிக்குற ஓனத்துக்கு வாழ்த்து எல்லாம் இருக்கிறது உங்ககிட்ட ஒரு உடன்பண நானே இந்த இடத்துக்கு வருவேன் நானே எதிர்ப்ப நான் எங்க இருந்தேன்னா திராவிட அரசியல்ல என் குடும்பம் இங்க இருந்தேன்னா இந்திய அரசியல் காங்கிரஸ் அரசியல் என்னை ஒன்னாவது நிறுத்துறது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கும் போது யாரும் வருவாருன்னு வரலாறு எந்த ஒரு தலைவனின் தலைவனின் வருகைக்காகவும் காத்திருப்பதில்லை அது இருப்பதில் ஒருவனை தேர்வு செய்து அவன் விரலை பிடித்துக் கொடுன்னு நடந்து விடுங்கிறான் இதுதான் உலகம் முழுக்க இருக்க நீதி இவர் வருவாருன்னு காத்திருக்கிறது இல்லை அவர் வருவார்னு காத்திருக்கிறது இல்லை நானே வருவேன் யாரும் காத்திருக்கல அதனால தம்பி வந்து அவர் எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் பேசணும் அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்க அவரை பேசாம அவர் படத்துக்கு தானே குரல் பதிவு பண்றாரு அவருக்காக நீங்க எல்லாம் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்றது நல்லா இல்ல நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும் நீங்க எதுக்கு இதை போடுறாங்க அம்பேத்கருக்கு மாலை இட்டதை வரவேற்கணும் ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா வரவேற்கணும் அதை போலவே அதை போலவே எங்க தாத்தா திருவி கல்யாண சுந்தரத்துக்கு நீங்க மாலை இடணும் மதிக்க மதிப்பளிக்கணும் நோம் அதே போலவே எங்க தாத்தா இந்த தமிழ் தனித்தமிழ் அடிகளார் மறைமல் அடிகளுக்கு நீங்க போடணும் தமிழ் தென்றல் திருவுக்காக்கு போடணும் தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளையும் போற்றணும் எங்க தாத்தா இரட்டமலை சீனிவாசனையும் போட்டணும் இன்னைக்கு போய் அவரு அவருக்கு ஒண்ணும் பெரிய இந்த மாதிரி அடையாளங்கள் இல்ல எங்க அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு இந்த நெஞ்சலை ஒரு செல்ல வச்சிருப்பாங்க கிண்டியில அங்க இருந்து அங்க போடுவேன் இன்னைக்கு இங்க போடுறேன் நீங்க அதையும் பண்ணணும் தொடர்ச்சியா பண்ணணும் தாத்தா முத்துராமலிங்கத்தூருக்கு வரணும் இமானுவேல் சேரனுக்கு வரணும் தீரன் சின்னமலைக்கு போடணும் பூலித்தேவனுக்கு போடணும் பாட்டி வேலநாத்தியருக்கு போடணும் மருது பாண்டியரை போற்றணும் அழகுமுத்து கோண போட்டணும் சுந்தரலிங்கனாரை போட்டணும் தமிழ் அடையாளங்களையும் போற்றணும் புரியுதா நாங்க அண்ணல் அம்பேத்கரை நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு இதன் மூலமா விளங்கி அண்ணல் அம்பேத்கரை அறிவு இருப்போம் எங்களுடைய பெருமை மிக்க வழிகாட்டியாக இருப்போம் ஆனா தலைவர்களாக எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் பாட்டனார் அயோத்தியாச பண்டிதர் எம் சி ராஜா இவர்களைத்தான் ஏற்போம் என்ன தகப்பன் என்பவன் பெத்தவனாகும் தலைவன் என்பவன் என்ற அர்த்தவனாக இருக்கணும் நீங்க யூகத்திலே வந்தாருன்னா பண்ணு என் தம்பி வந்து சொல்லட்டும் நான் தமிழ் தேசிய தத்துவத்தில் இருக்கு அம்பேத்கரே முழுதும் பறை வாழ்ந்தவர்கள் அவர்கள் தான் இன்னும் பெரும் பல பேர் தெற்காசி முழுமைக்கும் பறை வாழ்ந்த இனக்கூட்டம் தமிழர்கள் தான் அப்ப இந்த நாடு தமிழ்நாடு இங்க வாழுகிற மக்களினுடைய மொழி கலை இலக்கியம் பண்பாடு தொன்று தொட்ட வேளாண்மை அவருடைய பாட்டு இசை கூத்து நடனம் அவன் வந்த பெண்ணிய உரிமை அவர்களுக்கு என்ன பொருளாதார வளர்ச்சி தொழில் கட்டமைப்பு இதெல்லாம் இருக்குல்ல தொன்று தொட்ட வேளாண்மை நீர்வள பாதுகாப்பு கடல் வளம் காட்டு வளம் நிலவளம் மலைவளம் மணல் வளம் இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த தேசம் தமிழ் தேசம் அங்கிருந்து இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் இதானே இருந்திருக்கணும் நீ இல்லாத இந்தியத்தை புடிச்சிட்டு வர இல்லாத திராவிடத்தை புடிச்சிட்டு வர இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிக்க முதல்வர் அவர்கள் அமெரிக்கால போய் திராவிடம் பேசலையே திரண்டு இருக்கிற திராவிடர்களை பார்க்கும் போது எனக்கு மகிழ்ச்சியின் வார்த்தை பதிவு சொல்லுங்க தமிழ் மக்களை எல்லாம் பார்க்கும் போது சாதி மதங்களை கடந்து நம்மளை ஒன்றி வலிமை தமிழுக்குத்தான் உண்டு என்று ஏன் பேச வேண்டிய அவசியம் தமிழர்களை எல்லாம் ஒட்டுமொத்தம் ஏன் திராவிடர்களை இருக்க திராவிடர்களை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சின்னு ஏன் சொல்ல முடியல அப்போ இல்ல திராவிட அவை மொழியது அவை நிலப்பரப்பது சொல்லுங்க எ எது எது மொழி எதுவோ நிலப்பரப்பது இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு மூத்த ஒரு நாகரிகத்தை நீ தோண்டி எடுக்கிற கீழடியில அது என்னுடைய நாகரிகம் ஆனா நீ வந்து இந்திய பண்பாடுங்கற திராவிட நாகரிகங்கிற ஒரு சொல்லை கூட எனக்கு விட்டு தர முடியலடா உன்னால அவ்வளவு பயம் இருக்குல்ல இல்ல ஏன்னா அது தமிழர் நாகரிகம்னு சொன்னா தமிழர் நிமிர்வான் என்னுடைய தொன்மை வெளிப்படும் எந்த அடையாளத்தை எனக்கு இல்லாம அழிக்கிறத தவிர ஏன் இன்னைக்கு ரெட்டமலை சீனிவாசனுக்கு நீங்க எல்லாம் பெறுவாரிய இதே மாதிரி பேசல ரெட்டமலை சீனிவாசனுக்கு மரியாதை செலுத்தல சமூக நீதி விளிம்புடலை மக்களின் உரிமை அதெல்லாம் பாதுகாக்கப்படாதா அதுக்காக நின்றவனுக்கு நீங்க ஏன் கொண்டாடல சொல்லுங்க அந்த வழி யாராவது சுமந்திருக்கலாம் அவர் அளவுக்கு நானூறு பேர் படிக்கிற பள்ளிக்கூடத்துல நான் ஒருத்தன் தான்டா பறையன் பூரா ஐயன்டா எல்லாரும் திடல்ல கால்பந்து விளையாடுவான் எனக்கு விளையாடுற பேராசையா இருக்கும் அவ்வளவு ஆர்வமா இருக்கும் ஓரம் அவ்வளோ ஓரத்தில் பார்த்தா அழுதுகிட்டே இருந்தேன் அந்த அன்னைக்கு இருந்த ரெட்டமலை சீனிவாசன் மாணவனா இருந்த அவர் மனநிலைக்குள்ள போய் போய்ப்பாருன்னு எல்லாரும் அப்ப தெரியும் அந்த வழிய அந்த வழியை சுமந்து நின்றவனுக்கு அந்த வழியை கடத்தி இன்னொரு தலைமுறைக்கு அதுல இருந்து மீட்கணும் காக்கணும்ங்கிற என்னமே வரல பெரியாருக்கு மேல போட்டாவே சமூக சீர்திருத்தம் வந்துருதா அதுலயே விளிம்புல மக்களின் உரிமைக்கு நிக்கிற அப்படி வந்துருதா இந்த அப்ப அப்படி வந்துருதா

சாதிய ஒழிப்புக்கு பெண்ணிய உரிமைக்கு இந்த தீண்டாமை கொடுமைக்கு மூடப்பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார் நாங்க ஏற்கிறோம் எதிர்க்கல பெரியாரான் போராடினார் அதை ஏற்கல எதிர்க்கிறோம் உங்களுக்கு நினைக்கிறேன் எங்க பல்லாங்குழி ஆடிட்டு கோழி கொண்டு அடிச்சுட்டு இருந்தாங்களா என்ன பண்ணா என்னதான்டா எங்களுக்கு தருவீங்க வீரன்னா மராட்டிய அண்ணன் சிவாஜி தான் பெண்ணின் எங்க பாட்டி வேலைன்னா என்ன பண்ணா அடுக்கு பானை வெளியிட்டு இருந்தால எங்க பாட்டம் பாட்டெல்லாம் வழக்கமா தூச்சு குச்சி வச்சு ஒட்டை அடிச்சுட்டு இருந்தானா வாழும் வேலை வச்சு நாங்க வீர புரிய போர் புரியலையா எட்டு நாள் சண்டை போட்ட சிவாஜியை பத்தி பேசுற எட்டு மாசம் சண்டை போட்டேன் என் பாட்டம் மருது வண்டியை பத்தி பேச மாட்டேங்கிற வரலாற்றுல வல்லவாய் பட்டையில வைக்கிற என் பாட்டம் வாகூச்சி வைக்க மாட்டேங்கிற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் விளையாட் பண்றீங்க நீங்க பெரிய அப்படின்னா எங்க முன்னோர்கள் பண்ணல சாதி ஒழிப்புக்கு வல்லுவனை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதுதான் தத்துவம் சொல்லு பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்பு அதை தாண்டி பொது உடமை தத்துவம் சொல்லு யாரு பாடல எங்கல்ல எவம்போரா அந்த பெருமை எனக்கு வரவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்படி எங்க முன்னோர்கள் சாதியை வளர்க்கணும் நாம சாதி வேணும் அப்படி பேசினாங்களா சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடுவே அருகதை கட்டவன் சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியல் வந்தால் நாடு விடும் சொன்னது நாங்கள்ல தெய்வத்துருமான ஐயா முத்துராமலிங்க தேவர் அவரை நீ என்ன ஒன்றை நிறுத்தின சாதிய குறியீடா நிறுத்தினேன் வைத்தியநரையர் கோயிலுள்ள போராட்டம் கொடுக்கும் போது எல்லா கோயிலும் எழுத்தீங்க ஐயரை நீங்க கூட்டிட்டு போங்க நான் இருக்கேன்னு சொன்ன ஒரே சிங்க எங்க தாத்தா தெய்வத்திரம் முத்துராமலிங்க தேவர்தான் வரலாறு இருக்குல்ல பொய் பேசுறனா உழைக்கிரகை உயர்ந்தது உன்கிரகை தா உயர்ந்தது த உழைக்க ரகை எண்ணம் எவர் கூறக்கூடாது இறைவனுக்கு முன்பு இரண்டு தரமும் இணைத்தே வணங்குகிறோம் அதனால எல்லாம் சமங்கிற எண்ணம் மக்களுக்கு வர வேண்டும் என்று பேசுனது அவருதான் நீ எங்களை கொண்டு சாதி சி முழுக்கல அடைச்சு தேவரெல்லாம் சேர்ந்து நீங்க நம்ம சாதிக்கு இது தலைமை இருக்க வரணும் நம்ம சாதிக்குன்னு சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க இல்லையே கடல்றா என்னை கொண்டு குளம் குட்டை மாதிரி அடக்கி பாக்குறாங்கன்னு தான்